Hi friends, welcome to cric break Tamil channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்டின் இரண்டாவது நாள் ஆட்டம் இன்று நடந்திருக்கு. ஆட்டத்தை ரோஹித் சர்மாவும் ரஹானேவும் தொடர்ந்திருக்காங்க. ரஹானே ஏழு ரன்னுக்கு ஜாக்லீச் பந்துவீச்சில் எல்பிடபிள்யூ ஆகி வெளியேறினார். இங்கிலாந்து அணியில் ஒரு ஸ்பின் பவுலர் மட்டுமே இருந்ததால் ஒரு நல்ல ஸ்கோர் அடிச்சிடலான்ற ஆசையில் மண்ணள்ளி போட வந்தார் இங்கிலாந்து அணி கேப்டன் ஜோ ரூட். இவர் பந்து வீச்சினால இந்திய பேட்ஸ்மேன்கள் பேட்டிங் இறங்குறதும் பெவிலியன் திரும்புறதுமா இருந்தாங்க. Ashwin மட்டும் கொஞ்சம் போராடி பதினேழு ரன்கள் எடுத்தார். இறுதியாக இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்றி நாற்பத்தஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. இந்திய அணி சார்பில் அதிகபட்சமாக Rohitsharma அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தார். இங்கிலாந்து அணி சார்பில் ஜோ ரூட் அஞ்சு விக்கெட்டுகளையும் ஜாக் லீச் நான்கு விக்கெட்டுகளையும் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தாங்க. பின் தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த இங்கிலாந்து அணிக்கு ஆரம்பத்திலே அக்சர் பட்டேல் தொல்லை கொடுத்தாரு. அவரோட முதல் ஓவர்லேயே ஜாக் கிராலி மற்றும் ஜானி பேர்ஸ்டோ இருவரும் அவுட் ஆட்டமிழந்தாங்க. பிறகு Ashwin உம் அக்சர் பட்டேலோட ஜோடி போட்டு இங்கிலாந்து அணியை பந்தாட இங்கிலாந்து அணி எண்பத்தோரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அக்ஷர் பட்டேல் அஞ்சு விக்கெட்டுகளும் Ashwin நான்கு விக்கெட்டுகளும் வாஷிங்டன் சுந்தர் ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினாங்க. பிறகு நாற்பத்தி ஒன்பது ரன்கள் அடித்தா வெற்றின்னு எளிய இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பத்திலேருந்தே அடிச்சாடினாங்க. இறுதியாக சிக்ஸ் அடித்து போட்டியை முடிச்சு வச்சாரு Rohitsharma. Rohitsharma இருபத்தஞ்சு ரன்களும் சுப்மன் கில் பதினஞ்சு ரன்களும் எடுத்திருந்து ஆட்டம் இழக்காமல் இருந்தாங்க. இதனால் இந்திய அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இன்று பிச்சு ஸ்பின்னுக்கு ரொம்பவே சாதகமாக இருந்திருக்கு. இன்று மட்டும் மொத்தம் பதினேழு விக்கெட்டுகள் விழுந்திருக்கு. அதுவும் இல்லாமல் போட்டி இரண்டு நாட்கள் கூட முழுசாக நடக்காததால் அதிக விமர்சனங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கிலாந்து அணியை விட இந்திய அணியின் ஸ்பின் பவுலர்கள் சிறப்பாக பந்து வீசினதாலேயே இந்த போட்டி இவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிருக்கு. இந்த போட்டியில் Ashwin ஜோஃப்ரா ஆர்ச்சர் விக்கெட்டை வீழ்த்தி சர்வதேச cricket அரங்கில் தனது நானூறாவது விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு. Ashwin தனது எழுபத்தி ஏழாவது போட்டியில் நானூறு விக்கெட்டை எடுத்து சாதனை படைச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி முத்தையா முரளிதரன் எழுபத்தி ரெண்டு போட்டிகளிலே நானூறு விக்கெட்டை எடுத்து முதலிடத்தில் இருக்கார். இந்திய அணிக்காக டெஸ்ட் போட்டிகளில் அதிக விக்கெட் எடுத்தவர்கள் பட்டியலில் Ashwin நானூற்றி ஒரு விக்கெட்டுகளோட மூணாவது இடத்துல இருக்கார். ஹர்பஜன் சிங் நானூற்றி பதினேழு விக்கெட்டுகளோட இரண்டாவது இடத்துலையும் அனில் கும்ப்ளே அறுநூத்தி ஒரு விக்கெட்டுகளோட முதலிடத்துலையும் இருக்காங்க. பகலிரவு டெஸ்ட் போட்டிகளில் ஒரே போட்டியில் அதிக விக்கெட்டுகள் எடுத்தவர்கள் பட்டியலில் அக்சர் பட்டேல் முதலிடம் பிடிச்சிருக்காரு. இரண்டாவது இடத்துல ஆஸ்திரேலிய வீரர் பேட் கமின்ஸ் இருக்கார். போன்ற மேலும் பல cricket அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்ள cric break tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.